لا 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 لا
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தொடர் இருபத்தி ஒன்பது, ஹுதைபியா உடன்படிக்கை நமக்கெல்லாம் தெரியும். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அந்த ஹுதைபியா உடன்படிக்கையில்தான் பல்வேறு வகையான ஒப்பந்தங்களை பேசி எழுதி அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நடக்கவும் செய்தார்கள். காஃபிர்கள் வரம்பு மீறிய காரணத்தினால், முஷ்ரிக்குகள் மக்காவிலே இருக்கக்கூடியவர்கள் வரம்பு மீறிய காரணத்தினால் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அந்த ஒப்பந்தத்தை முறிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இந்த ஹுதைபியா ஒப்பந்தத்தை பற்றியும் இன்ன பிற உபதேசங்களையும் மக்காவையும் மக்காவை சுற்றி வாழக்கூடிய மக்காவை ஆளக்கூடிய மூமின்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உபதேசத்தை என்ன செய்தான்? அல் குர்ஆனினுடைய சூரா மாயிதாவினுடைய இரண்டாவது வசனத்தில் உபதேசத்தை இறக்கி வைத்தான். அந்த உபதேசத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னா, அந்த மக்களிடத்தில் ஏற்கனவே புரையோடி போய் கிடந்த ஒவ்வொரு அடையாள சின்னங்களையும் அவமானப்படுத்தக்கூடிய அந்த செயல்களை அல்லாஹ் சொல்கின்றான், செய்யாதீர்கள் என்று உபதேசிக்கின்றான். அப்படி அல்லாஹ் சொல்லும் பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா துஹில்லு ஷஆயிரல்லாஹி வலஷ்ஷஹ்ருல் ஹராம வலல் ஹதிய வலல் கலாயித வலா ஆமீனல் பைத்தல் ஹராம யப்தகூன ஃபதுலம் மின் ரப்பிஹிம் வரிதுவானா அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசக்கூடிய செய்தியை பார்க்கின்றோம். இதில் அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒரு அஞ்சு வகையான செய்தியை சொல்றான். நம்பிக்கை கொண்டவர்களே அப்படின்னு கூப்பிட்டுட்டு அல்லாஹ்வின் அடையாள சின்னங்கள் ஷாயிர் அல்லாஹ், ரெண்டாவது புனித மாதம் ஷஹர் ஷஹ ஷஹருல் ஹராம், மூன்றாவது தியாக பிராணி ஹதி, நான்காவது வல் கலாயித். கலாயித் அப்படிங்கிறது வந்து அடையாளத்திற்காக உயிரினங்களுக்கு பலிப்பிராணிகளுக்கு போடக்கூடிய ஒரு வகையான மாலை. அஹ் அதுக்கடுத்து அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்கும், அருளை அருள் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த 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 இதை நாடி வரக்கூடிய மக்களை நீங்க என்ன செய்யாதீங்க, நீங்க அவமதித்து விடாதீர்கள், அது உங்களுக்கு ஹலால் கிடையாது அப்படின்னு சொல்லி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உபதேசிக்கிறான். இதுல ஒவ்வொரு செய்திகளையுமே நம்ம பார்க்க கடமைப்பட்டு இருக்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, இதுல வந்து ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய ஷாயிரல்லா அப்படின்னு சொன்னா அடையாள அடையாள சின்னங்கள், அல்லாஹுடைய அடையாள சின்னங்களை குறிப்பதுதான் ஷாயிரல்லா அப்படிங்கிற அந்த வாசகத்தினுடைய பொருள். இது வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இது வந்து ஹஜ்ஜுடைய கிரியைகளை குறிக்கும். ஹஜ்ஜில செய்யக்கூடிய இன்ன பிற காரியங்கள் இருக்குதா இல்லையா? தொங்கோட்டம் ஓடுறது ஓடுறது தவாஃப் செய்யறது, ரெண்டு ரக்காத்து தொழுகிறது, ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கிறது, இதெல்லாமே இருக்குதா இல்லையா? இந்த காரியங்களை குறிக்கும் அப்படின்னு சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம என்ன செய்யறோம், நாம அதுல பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷாயிர் அல்லாஹ் அப்படின்னு சொல்றான். அதுக்கு விளக்கமாக அந்த சஃபா முஜாஹித் ரஹ்முல்லா சொல்றாங்க, சஃபா மர்வா அந்த மலை குன்றுகளுக்கு இடையில ஓடுறது, தியா தியாக பிராணிய ஹஜ்ஜுடைய சமயத்துல அறுத்து பலியிடுறது, இதுதான் என்னது அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்திகளையும் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அடுத்து என்ன, வரஷஹரல் ஹராம, அதாவது புனித மாதங்கள். புனித மாதம் என்னெல்லாம்? முஹர்ரம், ரஜபு, துல்கஅதா, துல் ஹஜ்ஜி, இந்த நான்கு மாதங்கள் புனித மாதங்கள். புனித மாதங்கள் அல் குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது, நபியே புனித மாதத்தில் போர் புரிவது பற்றி அவர்கள் உம்மிடத்திலே கேட்கிறார்கள், அதில் போர் செய்வது பெரும் குற்றம். புனித மாதத்துல போர் செய்யக்கூடாது அப்படிங்கிற தடை இருக்குது. புனித மாதங்களை புனித மாதமாக என்ன செய்யணும், கழிக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு உபதேசம் அதுல அடங்கி இருக்குது. அப்ப புனித மாதங்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், அஷ்ஷஹருல் ஹராம் அப்படின்னு சொல்லி. அடுத்து பார்க்கும்போது வலல் ஹதிய வல் கலாயித, வலல் ஹதிய வல் கதாயித அப்படின்னு சொல்லும் பொழுது தியாக பிராணியையும் அந்த தியாக பிராணிக்கு தியாக பிராணிக்கு போடக்கூடிய அடையாள மாலைகள் இருக்குதா இல்லையா, அதையும் நீங்க என்ன செய்யாதீங்க, அவமதிக்காதீர்கள் என்று சொல்லக்கூடிய செய்தியையும் நாம் என்ன செய்யறோம், வரலாற்றிலே பார்க்கின்றோம். தொடர்ந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஐந்தாவது செய்தியாக நமக்கு சொல்லும் பொழுது அங்க வரக்கூடிய ஹாஜிகளை, புனித யாத்திரைக்காக வருகிறார்களா இல்லையா, இந்த ஹாஜிகளையும் நீங்கள் அனு அவமதித்து விடாதீர்கள். அவங்களை அவமதிக்கிறது உங்களுக்கு ஹலால் கிடையாது. அப்போ ஹாஜிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹுடைய பிரியத்தை நாடி, அல்லாஹுடைய பிரியத்தை நாடி, எபுதகூன, அந்த பிரியத்தை நாடி அவங்க என்ன செய்யறாங்க, ஹஜ்ஜி செய்ய வராங்க. ஹஜ்ஜி செஞ்சு அதன் மூலம் என்ன செய்யறாங்க, அன்பை பெறுகிறார்கள். அவங்களை என்ன செஞ்சிடாதீங்க, நீங்க எக்காரணத்தை கொண்டும் அவர்களையும் என்ன செஞ்சிடாதீங்க, நீங்க வந்து அவமதித்து விடாதீர்கள் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இங்கே நமக்கு பதிவு செய்கின்றான். கொஞ்சம் நீளமான ஒரு வசனம் தான். தொடர்ந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பேசும் பொழுது பகமையின் காரணத்தினால் அப்படின்னு என்ன செய்யறான், அல்லாஹ் பேசுகின்றான். இந்த ஐந்து செய்தி முடிந்த பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது வ இதா ஹலல்தும் ஃபஸ்தாது, இதுக்கப்புறம் நீங்க வேட்டையாடணும்னு சொன்னா இஹ்ராம களைஞ்ச பிறகு வேட்டையாடி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்வான், வலா எஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின் அன் சத்தூக்கும் அனில் மஸ்ஜிதில் ஹராமி, அதாவது உங்களை புனித பள்ளிவாசலில் இருந்து தடுத்ததால் ஒரு கூட்டத்தார் மீது ஏற்பட்ட பகமையானது எல்லை மீறி நடப்பதற்கு உங்களை ஒருபோதும் அனுமதித்து விட வேண்டாம், தூண்டிவிட வேண்டாம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி. அல்லாஹுடைய தூதர் எங்க இந்த இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை சொல்றான்னா, அப்படியே நம்ம ஹுதைபியாவுடைய அந்த நிகழ்வை தான் இங்க கொண்டு வந்து சேர்க்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்திகளை என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்போ உம்ராவுக்காக போகும்போதுதான் பள்ளியிலிருந்து தடுக்கப்பட்டு ஹுதைபியா உடன்படிக்கை எழுதப்பட்ட அந்த நிகழ்வை என்ன செய்யறோம், நாம வரலாற்றிலே பார்க்கின்றோம். அதை தொடர்ந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ وَاتَّقُوا اللَّهَ, நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கொருவர் நீங்கள் உதவி கொள்ளுங்கள், பாவத்திலும் வரம்பு மீறுதலிலும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ள வேண்டாம் என்கின்ற செய்தியை சொல்லிட்டு அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், நிச்சயமாக அல்லாஹ் தண்டிப்பதிலே கடுமையானவனாவான் என்று அல்லாஹ் பதிவு செய்கின்றான். அப்ப நன்மையிலையும் இறையச்சத்திலையும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோட என்ன செய்யணும், கரம் கோர்க்கணும். பாவத்திலையும் வரம்பு மீறுதலையும் கரம் கோர்த்து விடக்கூடாது. இன்றைக்கு பார்க்கிறோமா இல்லையா, எத்தனையோ பேர் பாவத்திலையும் வரம்பு மீறுதலையும் கரம் கோர்த்து என்ன செய்யறாங்க, செயல்படுகிறார்கள். ஆனால் நன்மையிலையும் இறையச்சத்திலையும் சண்டை போட்டு பிரிஞ்சு கிடந்து தனித்தனியாக அமல் செய்யக்கூடிய ஒரு மோசமான சூழலை பார்க்கிறோமே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்திலே அதை நமக்கு பதிவு செய்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த செய்திகள் எல்லாம் ஹரம்ல ஹரம் சரி ஷரீஃபுக்கு வரக்கூடிய மக்கள்கிட்ட இப்படி நடந்துக்கணும், அதனுடைய அடையாள சின்னங்களை அவமானப்படுத்தி விடக்கூடாது அப்படின்னு உபதேசிச்சுட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து சொல்றான், உங்களுக்கு இதுக்கு முன்னால, அது அல்லாஹுடைய தூதருக்கு சொல்லக்கூடிய செய்தி தான், இதுக்கு முன்னால நீங்க நடந்த அந்த நிகழ்வுக்காக என்ன செஞ்சாதீங்க, அவங்கள வந்து அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு உங்களை தூண்டிட வேண்டாம், அவங்கள மன்னிச்சு விட்டுருங்க அப்படிங்கிற அந்த கருத்துப்பட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கே பேசுகின்றான். அப்ப பொதுவாகவே நாம என்ன செய்யக்கூடாதுன்னா, கடந்த காலங்கள்ல நடந்த அந்த நிகழ்வுகளை எல்லாம் நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி அது குடும்பங்களுக்கு மத்தியில பிரச்சனைகளை ஏற்படுத்துவது, சமூகத்திற்கு மத்தியில அமைப்புகளுக்கு மத்தியில பிரச்சனைகளை ஏற்படுத்துவது தொடர்ந்து இன்றைக்கு பலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காரியத்தை ஒரு மூமின் என்ன செய்யக்கூடாது, ஒருபோதும் செய்யக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடைசியாக நமக்கு சொன்ன உபதேசம், நன்மையிலையும் இறையச்சத்திலையும் என்ன செய்யுங்க, நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கொள்ளுங்கள் அப்படிங்கிற அந்த உபதேசம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்ட செய்திகளை நினைவில் நிறுத்தி செயல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.